வணக்கம். கீழப்பழுவூர் காவல் நிலையத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் வருடாந்திர ஆய்வு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு செல்வராஜ் அவர்கள் கீழப்பழுவூர் காவல் நிலையத்தில் இன்று வருடாந்திர ஆய்வு மேற்கொண்டார்கள். அரியலூர் உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் திரு ரகுபதி அவர்கள் மற்றும் கீழப்பழுவூர் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் திரு ராஜீவ்காந்தி அவர்கள் முன்னிலை வகித்தார்கள். உடன் காவல் உதவி ஆய்வாளர் மற்றும் காவலர்கள் இருந்தார்கள். காவல் நிலையத்தில் பராமரிக்கப்படும் முக்கிய ஆவணங்கள் மற்றும் முக்கிய வழக்குகள் கோப்புகளை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார்கள். மேலும் காவல் நிலையத்தை தூய்மையாக பராமரித்துக் கொள்ள அறிவுறுத்தினார்கள். மேலும் விபத்துகளை தடுக்கும் பொருட்டும் குற்றங்களை தடுக்கும் பொருட்டும் வாகன சோதனையில் ஈடுபட அறிவுறுத்தி வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து கீழப்பழுவூர் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் காணாமல் போன செல்போனில் 13 செல்போன்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த செல்போன்களை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் அதன் உரிமையாளர்களுக்கு தன் கைகளால் வழங்கினார்கள். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.